ஹாய், வணக்கம். My dairy farm ஆப்பில் ரெண்டு ஃபீச்சர்ஸ் வந்து லைஃப் டைம் ஃப்ரீயாக இருக்குது. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ ஒன்று வந்து ஃபீட் கால்குலேட்டர். ஸோ கீழே ரெண்டு ஐக்கான் காட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒன்று வந்து ஃபீட் கால்குலேட்டர், இன்னொன்று வந்து காவிங் கால்குலேட்டர். ஃபீட் கால்குலேட்டர் என்ன பெனிஃபிட் கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏதாவது இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனுடைய நியூட்ரிட்டிவ் வேல்யூ, அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த நியூட்ரிட்டிவ் வேல்யூ கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். Roughages and concentrate. So roughage இதில் போட்டிங்கன்னா இதில் வந்து கோ த்ரீ, கோ ஃபோர் எல்லா டீட்டெயில்ஸும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து என்ன நீங்கள் க்ரீன் ஃபோடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதனுடைய நியூட்ரிட்டிவ் வேல்யூ இங்கே கொடுத்துருக்கு. ஸோ சப்போஸ் இப்போ மேஸ் க்ரீன் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன நியூட்ரிட்டிவ் வேல்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ரெண்டாவது, சப்போஸ் நீங்கள் உங்களுடைய ஓன் ஃபீட் ஃபார்முலேஷன் பண்ணணுன்னாலும் இதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். கான்சன்ட்ரேட் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் கான்சன்ட்ரேட்டில் போய்ட்டு ஓன் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இதில் போய்ட்டு உங்களுடைய என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டு செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த, அதாவது நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற ஃபீட் மிக்ஸில் நியூட்ரிட்டிவ் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து காவிங் கால்குலேட்டர். இன்செமினேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த மாடு எந்த தேதியில் கன்று போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுலேயே வந்து எத்தனை நாள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, எந்த டேட்டில் வந்து நீங்கள் ட்ரை ஆஃப் பண்ணணும், இந்த மூணு டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த feed calculator and calving calculator இது கால்குலேட்டர் இது ரெண்டுமே வந்து லைஃப் டைம் ஃப்ரீ இந்த my dairy farm ஆப்பில். Thank you.